வணக்கம். நிர்வாணம், முக்தி, மோக்ஷம் இந்த வார்த்தைகள்லாம் கேட்டாலே எப்படி இருக்கு? ஏதோ ரொம்ப பெரிய விஷயம், நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்க அடையவே முடியாத ஒரு ரகசியம் மாதிரியே தோணும் இல்லையா? ஆனா நாம தேடுற அந்த அமைதி, அந்த ஒரு ஸ்பெஷலான நிலை, அது நம்ம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு புது விஷயம் இல்ல. நாம எல்லாருமே ஏற்கனவே அனுபவிச்சு ஆனா காலப்போக்குல மறந்த ஒரு நிலைதான் நான் சொன்னா எப்படி இருக்கும்? வாங்க, நாம மறந்த அந்த நிலைய எப்படி திரும்பவும் கண்டுபிடிக்கிறதுன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, இந்த ஆழமான விஷயத்தை நாம கொஞ்சம் சிம்பிளா பார்க்கலாம். நாம தேடுற பதில்களை ஒரு 5 ஸ்டெப்ஸ்ல ஒன்னொன்னா சேர்ந்து கண்டுபிடிக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு தேடல் இருக்குங்க. அது என்னன்னா, கஷ்டமே இல்லாத, துன்பமே இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழணும். இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம் யாருன்னு கேட்டா அது புத்தர் தான். யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு இளவரசர், அரண்மனை, சுகபோகங்கள்னு எல்லாமே இருந்துச்சு. ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஒரு கேள்வியோட தான் தன் பயணத்தையும் ஆரம்பிச்சார். பல வருஷ கடுமையான முயற்சிக்கு அப்புறம் கடைசியா அவர் அந்த துன்பமே இல்லாத ஒரு நிலையை கண்டுபிடிச்சாரு. அந்த நிலைக்கு அவர் வச்ச பேர் தான் நிர்வாணம். இந்த வார்த்தையை கேட்டாலே எப்படி இருக்கு? ரொம்ப ஆழமா, நமக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி, ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு விஷயம் மாதிரி தோணுது இல்லையா? ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, புத்தர் மட்டும்தான் இதை பத்தி பேசினாருன்னு இல்ல. உலகத்துல இருக்கிற பல ஆன்மீக மரபுகள் இந்த இறுதி நிலையை அடையத்தான் முயற்சி செஞ்சிருக்கு. அவங்க அதுக்கு முக்தி, மோக்ஷம், விடுதலைன்னு வேற வேற பேர் வச்சிருக்கலாம். ஆனா பேர் தான் வேற, இலக்கு ஒண்ணுதான்.
அப்போ நிஜத்துல இந்த நிலைனா என்ன? இது ஏதோ பெரிய ஞானிங்க மட்டும் அடையக்கூடிய, நம்ம மாதிரி சாதாரண மனுஷங்க எட்டி பிடிக்கவே முடியாத ஒரு மர்மமான நிலையா? வாங்க, நாம இப்போ இந்த மர்மத்தை தான் கொஞ்சம் கொஞ்சமா அவிழ்க்க போறோம்.
சரி, இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன கதைக்குள்ள போகலாம் வாங்க. நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு பொருள் அதோட வடிவம் மாறின உடனே எப்படி நமக்கு அந்நியமா தெரியுதுங்கிறத இந்த கதை ரொம்ப அழகா சொல்லும்.
இது ஒரு எழுத்தாளரோட சொந்த அனுபவங்க. அவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தப்போ முதல் தடவையா ஊட்டிக்கு போறாரு. அங்க ஒரு கடைக்கு போய் தலையில தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் கேக்குறாரு. அது லிக்விடா திரவமா இருக்கும்னு எதிர்பார்த்து ஒரு பாட்டிலையும் கொடுக்கறாரு. ஆனா அந்த கடைக்காரர் என்ன செஞ்சாரு தெரியுமா?
அந்த கடைக்காரர் பாட்டில திருப்பி தந்துட்டு ஒரு வெள்ளக்கட்டைய வாழை இலையில மடிச்சு கொடுத்திருக்கிறாரு. அவருக்கும் ஒன்னும் புரியல. அதுதான் தேங்காய் எண்ணெய். ஊட்டி குளிரால அப்படியே பாறை மாதிரி உறைஞ்சு போயிருக்கு. பாருங்க, கேட்டது தேங்காய் எண்ணெய், கிடைச்சதும் தேங்காய் எண்ணெய், ஆனா வடிவம் மட்டும் வேற. சரியா இதேதான் நாம நிர்வாணம், முக்தின்ற விஷயங்களுக்கும் பண்றோம். அந்த நிலைய நாம ஒரு பெரிய பீடத்துல ஏத்தி வச்சிட்டோம், ரொம்ப ஸ்பெஷல்னு நினைச்சிட்டோம். அதனால என்னாச்சு? நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த உறைஞ்சு போன தேங்காய் எண்ணெய் மாதிரி நமக்கு அந்நியமா, சம்பந்தமே இல்லாத ஒன்னா மாறிடுச்சு.
இப்போதான் நாம இந்த முழு பேச்சோட முக்கியமான கட்டத்துக்கே வரோம். இந்த கவலையே இல்லாத நிலைன்னு சொல்றோமே, அது நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு புது விஷயமா, இல்ல நாம எல்லாருமே அனுபவிச்சு ஆனா போக போக மறந்த ஒரு நிலையா? வாங்க, இத பத்தி யோசிக்கலாம். உங்ககிட்டயே நான் கேக்குறேன், ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு கவலையும் இல்லாம, ஒரு பிரச்சனையும் இல்லாம நீங்க இருந்த ஒரு காலத்தை உங்களால ஞாபகப்படுத்த முடியுதா?
அதுக்கான பதில் ஆமாம், நம்ம எல்லாருமே அந்த நிலையில வாழ்ந்திருக்கோம். எப்போ? நாம குழந்தையா இருந்தப்போ. ஒரு 5 வயசு வரைக்கும் நமக்கு கவலைனா என்னன்னே தெரியாது இல்லையா? அந்த கள்ளம் கபடமற்ற கவலையே இல்லாத குழந்தை நிலைதான் நாம இப்போ பெரிய பெரிய வார்த்தைகள்ல தேடிட்டு இருக்கிற அந்த ஆன்மீக நிலை. அது வேற ஒண்ணும் இல்ல, நம்மளோட இயற்கையான குணம்.
இங்க நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த குழந்தைத்தன்மை இன்னும் நம்மகிட்ட தான் இருக்கு. அது நம்மள விட்டு எங்கேயும் போகல. அது நம்மளோட இயற்கையான சொத்து. அப்புறம் ஏன் நம்மளால அதை உணர முடியல? ஏன்னா அறிவுங்கிற ஒரு கருவிய நாம தப்பான இடத்துல பயன்படுத்த ஆரம்பிச்சதால அந்த இயல்பான நிலையை நாம கவனிக்காம விட்டுட்டோம். அவ்வளவுதாங்க விஷயம்.
ஓகே, அப்போ அறிவு தான் வில்லனா? நாம அறிவை பயன்படுத்தவே கூடாதா? அப்படிலாம் இல்ல. ஒவ்வொரு கருவிக்கும் ஒரு சரியான வேலை இருக்கு இல்லையா? நம்ம அறிவோட சரியான வேலை என்ன, அதை எங்க யூஸ் பண்ணணும், எங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நாம புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சுது. வாங்க அதை தெளிவா பார்க்கலாம்.
இதுதாங்க முக்கியமான பாயிண்ட். நம்மளோட அறிவு நம்ம ஆபீஸ் வேலை, வீட்டு வேலை, ஒரு பிளான் பண்றதுன்னு வெளி உலக விஷயங்களுக்கு மட்டும்தான் தேவை. ஆனா நம்ம மனசுக்குள்ள வர எண்ணங்கள், உணர்ச்சிகள், கவலைகள்னு சொல்றோமே, அந்த அக உலகத்துல அறிவுக்கு எந்த வேலையுமே இல்ல. அந்த இடத்துல நாம ஒரு குழந்தையா தலையிடாம இருந்தாலே போதும்.
இந்த மாதிரி தலையிடாம இருக்கிற நிலையத்தான் சாட்சி நிலைன்னு பெரியவங்க சொல்றாங்க. சாட்சி நிலைனா என்ன? நம்ம எண்ணங்களை ஒரு போலீஸ்காரர் மாதிரி உட்கார்ந்து, ஏய் இந்த எண்ணம் ஏன் வந்துச்சுன்னு கண்காணிக்கிறது இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா, வானத்துல மேகம் தானா வந்து போகுது இல்லையா, அதே மாதிரி நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம வந்துட்டு போகும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதோட சண்டை போடாம அதை அதன் போக்குல விடுறது தான் சாட்சி நிலை.
சரி, இது நம்மள இன்னொரு பெரிய ஆன்மீக வார்த்தைக்கு கூட்டிட்டு போகுது. துறவு. துறவுனா என்ன? உடனே நமக்கு குடும்பத்தை விட்டுட்டு காவி கட்டிக்கிட்டு போறது தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன? ஒரு பழைய ஜென் கதை மூலியமா இதை ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
ஒரு குடும்பஸ்தன் இருந்தான். அவனுக்கு ஒரே கவலை. தன் கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் இந்த குடும்பம், பந்த பாசம் தான் நினைச்சுக்கிட்டு ஒரு நாள் வீடு, மனைவி, குழந்தைங்கன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறான். இப்போ நிம்மதி கிடைச்சிடும்னு நினைக்கிறான். ஆனா வெளியே போனதுக்கு அப்புறமும் அவனுக்கு நிம்மதி கிடைக்கல. சாப்பாட்டுக்கு ஒரு போராட்டம், தங்குறதுக்கு ஒரு போராட்டம்னு புது பிரச்சனைகள் தான் வந்துச்சு. அப்போதான் அவர் ஒரு ஞானியை சந்திக்கிறாரு.
இப்போ உங்களுக்கு புரியுதா? உண்மையான துறவுன்னா வெளியில இருக்கிற வீடு, குடும்பம், சொத்து இதையெல்லாம் விடுறதில்ல. உண்மையான துறவுன்னா நம்ம மனசை எப்படியாவது சரி பண்ணணும், நம்ம எண்ணங்களை கட்டுப்படுத்தணும்னு நாம எடுத்துக்கிட்ட அந்த பொறுப்பை துறக்கிறது தான். இந்த எண்ணம் வரக்கூடாது, அந்த உணர்ச்சி தப்புன்னு நாம நம்ம மனசோடய ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த போராட்டத்தை கைவிடுறது தான் உண்மையான அகத்துறவு.
கடைசியா அந்த ஞானி சொன்ன அறிவுரை இதுதாங்க. உன்னோட அக உலகத்துல, அதாவது உன் மனசுக்குள்ள துறவோட இரு. ஆனா உன்னோட புற உலகத்துல உன் குடும்பத்தோட, வேலையோட, உறவோட இருந்து உன் கடமையை சரியா செய்.
அப்போ இவ்ளோ நேரம் நாம பேசுனதோட சாராம்சம் என்னன்னா, ஆன்மீகங்கிறது வாழ்க்கையை விட்டுட்டு ஓடுறதில்ல, வாழ்க்கையை எப்படி சரியா வாழணும்னு கத்துக் கொடுக்கிற ஒரு புரிதல் தான். பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம்.
நாம பேசின எல்லாத்தையும் ஒரே ஒரு வரியில சுருக்கமா சொல்லணும்னா அது இதுதான். உங்க வேலை கடமைகள்னு வர்ற வெளி உலகத்துல ஒரு எக்ஸ்பர்ட்டா அறிவோட செயல்படுங்க. ஆனா உங்க எண்ணங்கள் உணர்ச்சிகள்னு வர்ற உங்க உள் மனசுல தலையிடாம போராடாம ஒரு குழந்தையா இருங்க. இந்த முழு பேச்சையும் நான் ஒரு கேள்வியோட முடிக்க ஆசைப்படுறேன். ஒருவேளை நீங்க உங்க மனசோட சண்டை போடுறத நிறுத்திட்டா என்ன நடக்கும்? உங்க எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் சரி செய்யணுன்ற முயற்சிய சும்மா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கைவிட்டு பார்த்தா என்னாகும்? யோசிச்சு பாருங்க.